இது IN4NET சமூக பார்வை.
Keralam அப்படின்னு சொல்றாலே கேரளத்து இளம் பெண்கள் நம்மளுடைய ஞாபகத்துக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வசீகரிக்கக்கூடிய தன்மையோட, அதாவது ரொம்ப அழகு பொலிவு பெற்று ரொம்ப அழகாவே இருப்பாங்க மற்ற மாநில பெண்களோட நம்ம கம்பேர் பண்ணும்போது. ஸோ பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தோணக்கூடியது என்னென்னா, அதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, எதனால் அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அதுக்கான முக்கியமான 2 காரணம் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய அளவிலான இயற்கை சூழல் தான் kerala மக்கள் இந்த அளவுக்கு அழகாக இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய அழகு பொருட்களை வச்சு தான் kerala பெண்கள் தங்களை ஓவியமாக தீட்டிக்கிறாங்க. அதுவும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அழகை வச்சு தான். இவங்க பெரும்பாலான சிகை அலங்கார பொருட்கள் கூட இயற்கையோடு இயைந்ததாகவே இருக்கும். அதாவது சருமமும் தோலும் எப்பவும் ஈரப்பதத்தோடு இருக்கணும் அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய் நிறையவே பலன் தரும். அதை கேரளத்து பெண்கள் பயன்படுத்துகிறாங்க. அதில் விட்டமின்கள் நிறைய இருக்கு, புரதச்சத்துக்களும் நிறைய இருக்கு. ஸோ செல்களை புத்துணர்வோடு சிறப்பான அழகாக வச்சுக்கிறதுக்கு அது ரொம்பவே பயன்பாடா இருக்கு. அது மட்டும் இல்லாம முகம் பார்க்க எப்பவுமே செழிப்பா இருக்கவும் ஒரு விதமான வெண்மையை தருவதற்கும் குளிர்ந்த பால் உதவுதான். இது எல்லாத்தையும் முகத்துல இருக்கிற கூடிய துகள்களை சுத்தம் செய்து அழகான முகத்தை பெறுவதற்கு நமக்கு பயன்படுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகை களிமண் தான் முல்தானி மட்டி. இதுவும் பெரும்பாலான கேரளத்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு அழகு சாதன பொருட்கள். இயற்கை சந்தனத்துடன் சேர்ந்து பயன்படுத்துவாங்களாம். இது எல்லாமே முகப்பரு, கரும்புள்ளிகள், நச்சு பொருட்கள் இதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட உதவுமா. அதாவது பெரும்பாலான கேரளத்து பெண்கள் ஒரு முறையை தன்னுடைய அழகை வந்து பொலிவு பெறுவதற்கு பயன்படுத்துறாங்க. அது என்னன்னா, தேவையற்ற முடிகளை நீக்கி மென்மையான முகத்தை பெறுவதற்கும் பயன்படுத்துறாங்க. நல்லெண்ணெய் 2 ஸ்பூன், கோதுமை மாவு 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், இது எல்லாத்தையும் வச்சுதான் அதை பயன்படுத்துறாங்க. அதாவது கோதுமை மாவை மஞ்சளோடு கலந்து அடுத்து அதோடு நல்லெண்ணெயை சேர்த்து முகத்துல தடவிட்டு வந்தாங்க அப்படின்னா முகம் நல்ல பளபளப்பா இருக்கும் அப்படின்னு கேரளத்து பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய சில விஷயங்கள்ல ஒன்னா சொல்றாங்க. கேரளத்துல இருக்கக்கூடிய தனி வகையான அழகை ஒருத்தர் பெறுவதற்கு அவங்களுடைய உணவு முறையும் முக்கியமானது. அவங்களுடைய அரிசியில மூலிகை தன்மை நிறைய இருக்கு. ஆயுர்வேதத்துல அது சொல்லவும் பட்டிருக்கு. இதனாலதான் சிறப்பான உடல் அமைப்புடன் நோய்கள் இல்லாமலும் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கு. அவங்களுடைய இன்னொரு வசீகரிக்கக்கூடிய ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய். அவங்களுடைய முகம், தலை, கை, கால், பாதம் முதலிய பகுதிகளில் தேங்காய் எண்ணெயை தடவிக்கிட்டே இருப்பாங்களா, அது அவங்கள ரொம்பவே குளிர்ப்பா வச்சுட்டே இருக்குமா. இதுதான் அவர்களுடைய ஈடு இணையற்ற அழகிற்கு முதன்மையான காரணமா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா காரசார உணவு வகைகள். அவங்க பெரும்பாலும் காரசார உணவு வகைகளை சாப்பிடுவதால இது அவங்களுடைய உடல் எடையை அதிகரிக்காம பாத்துக்குது. இவங்களுடைய வாசனை நிறைந்த காரசார உணவுகளுக்கு உலகம் முழுவதுமே ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான்.
சீரான உணவு முறை, ஆரோக்கியமான இயற்கை சூழல், இது ரெண்டும் இருக்கும்போது நிம்மதியாக வாழ்வாங்க. ஸோ இவங்களுடைய அழகுக்கு சீரான உணவு முறையும் இயற்கை சூழலும் தான் காரணம் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய விருப்பங்களை கமெண்ட் பகுதியில் நீங்கள் பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.
பிரஸ் பண்ணுங்க.
நன்றி.